இருக்கா என்ன
அந்த கண்ணகியை மாசாத்துவான் செட்டியார் மகன் கோவலனுக்கும் திருமணம் பேசி நிச்சயத்தை முடிச்சாங்க.
கோபம் நடக்கும்? கல்யாணம் முடிக்க
ரெண்டு கோடிக்கு கோடி, பல கோடிக்கு அதிபதி, துட்டு துட்டோட சேரும் சேருது.
பணத்தோட டப்பு டப்போட சேருது. இருக்கட்டும்.
கல்யாணத்தை முடிக்கிறாங்க.
சரி, எப்பா?
எப்ப முடிஞ்சது? பங்குனி உத்தரம் அன்று.
ஆஹா.
மங்கையர்கள் ஆயிரம் பேர் வாழ்த்தொழிகள் கூறி நிற்க,
மங்கையர்கள் ஆயிரம் பேர் அத்துதிகள் கூறி நிற்க,
சங்கம் மொழி தெழுந்து சங்கர் கவி பாடி நிற்க,
சங்கம் ஒழித்திருந்து சங்க கவி வாடி நின்றார்.
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையிட்டிருந்தார்.
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக மணவரையில் நின்றிருந்தார்.
சூரியன் உதிக்கும் திசை சுந்தரங்கள் பார்த்திருந்தார்.
சூரியன் உதிக்கும் திசை சுந்தரங்கள் பார்த்திருந்தார்.
ஊரறிய நாடறிய உலகோர் பலரறிய
ஊரோர் பலரறிய உலகிய தானறிய
அக்கினியை தான் வளர்த்து அருந்ததியை சாட்சி வைத்தார்.
அக்கினியை தான் வளர்த்து அருந்ததியை வாழ்த்திருந்தார்.
மேளங்களும் தாளங்களும் மேகம் போலே தான் முழங்க,
மேகம் மேகம் போலே நான் முழங்க
மங்களனால் கூட்டினாரே கோவலனோ
கோவலனோ
மருவிக்காரம் பற்றினாரே கண்ணகியை
மங்களன புத்தினாரே கோவலனோ
கோவலனோ.
மணிக்கார பத்தினாரே கண்ணகி தன்னை.
உய்த்த நேரத்திலே கோவலன் திருமாங்கல்யம் கையெடுத்து கண்ணகியின் திருக்கழுத்தில் திருமாங்கல்யம் சூடினார்.
ஆமா, கையெடுத்து ஆமா
திருமணம் இனிதே முடிந்தது.
சிறப்பா முடிஞ்சிச்சு.
அண்ணே, நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
என்னம்மா ரொம்ப சந்தோஷம்.
கல்யாணம் முடிந்த உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா அண்ணே?
கல்யாணம் முடிஞ்ச உடனே என்ன செய்வாங்க இது சொல்லியா தெரியணும்.
அடைச்சி உன் மூஞ்சில உள்ள பிடிச்சாது எதை சொல்லிக்கிட்டு இருக்க, நான் என்ன சொல்ல வர்றேன்
என்ன கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்ப்போம்.
அண்ணே? கடவுளே, கல்யாணம் முடிஞ்ச உடனே மணப்பெண் இருவரையும் வாழ்த்துக்கள் பாடி ஏழடுக்கு மாளிகையை மூட அடுக்கிறேன், வாழ்க்கைக்கு வேண்டிய அத்துணை பொருட்களையும் கொடுத்து அவர்களை தனி குடித்தனம் வைத்தார்கள்.
அதைத்தான் நானும் சொன்னேன். சரி, விட்டு கொடுத்து ஏம்மா இவ்வளவு கொடுத்தா வச்சாங்க சந்தோஷம் கேட்கவா செய்யணும்.
அது மட்டுமல்ல, கோவலனும் கண்ணகியும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி உம்மா உம்மா.
நினைப்ப பாரு. ஆனால் இவர்கள் இருவரும் இப்படியே இருந்திருந்தால் நமக்கு இந்த சிலப்பதிகாரம் கிடைத்திருக்குமா?
சரி, நிச்சயமாக கிடைத்திருக்க இடையூறாக யாரு எப்படி?
இவர்கள் வாழ்க்கைக்கு இடையூறாக இன்னொரு ஜீவன் பிறக்கிறது. எப்படி தெரியுமா? தெய்வக்கணிகையர் குலமதியிலே குலமதியிலே
தெய்வ கணியர் உணவதிலே
சித்திராபதி எனும் பெண் கோடியார் வாழ்ந்து வரா. ஓ
தெய்வ கணியர் உணவதிலே உணவதிலே
குலமதியிலே
சித்ராவதி எனவே கோடியார் வாழ்ந்து வர.
வாரிசுக்கு பெண் குழந்தை இல்லாமல் மரம் இருந்து கேளாத குறி.
கேட்டு குறிகள் கேட்டு
கேளாதே குறிகள் கேட்டு
அவ கேடறவே தருமம் செய்து தருமம் செய்தார்.
கேளாதே குறிகள் கேட்டு குறிகள் கேட்டு
குறிகள் கேட்டு
அருமக்கு ஏது செய்தார் ஏது செய்தார்.
அதே காவிரி பூம்பட்டினத்திலே தேவதாசிகள் குலத்திலே உதித்தவள் சித்ராவதி என்ற பெண்மொழியால் வாழ்ந்து வருகிறார்.
ஆமா, சித்ராவதி. ஆமா, சரி, என்ன?
அவ குலத்தொழில் தாசி தொழில்.
ஆமா,
ஆனா வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆகி போச்சு, அவளுக்கு பிள்ளை இல்லை.
இதுக்கப்புறம் எப்படி பிள்ளை இருக்கும்?
அது உனக்கு என்ன தெரியும்?
வயசாகி போச்சு இல்ல?
கருவுள்ள நாச்சியா கட்டையற மாட்டான்னு ஒரு பழமொழி உண்டு,
சரி, இடம் இருக்கிற இடம் இருக்கிற பொண்ணி மாட்டி என்னமும் செய்வா.
அப்படி சொல்லு.
இருக்கட்டும்.
ஆனால் அவளும் போகாத கோயிலும் இல்லையா, இருக்காத விரதம் இல்லை.
சரி, கும்பிடாத சாமி இல்லை, போடாத மொட்டையில மொட்டை போட்டு கோயில் கோயிலுக்கு வீட்டு வீட்டு கடையில மொட்டை பாப்பாத்தி கிடக்கா.
என்னமோ கும்பிட்ட தெய்வமெல்லாம் குடியோடி போய் விடாமல் அந்த பெண்மொழியால் கர்ப்பமுற்று விட்டிருக்கிறார்.
சரி, இருக்கட்டும்.
அப்படி கர்ப்பமுற்று ஐயிரண்டு திங்களாக அங்கநோக சுமந்து அழகான பொம்பளை பிள்ளைய பெற்றெடுத்தா.
என்ன? ஆமா, பொம்பளை பிள்ளை இருக்கட்டும்.
ஆமா, எப்படி வளர்த்து வருகின்றாள்?
எப்படி?
நாளும் ஒரு நல்ல மேனியுமாய், நாளும் ஒரு நல்ல மேனியுமாய், பொழுது ஒரு நல்ல வண்ணமுமாய், வளரும் இறை நல்ல சந்திரனை போல், வளரும் இறை நல்ல சந்திரனை போல் வளர்ந்து வர அந்த குழந்தை தன்னை.
நானும் ஒரு நல்ல மேனியுமாய், நானும் ஒரு நல்ல மேனியுமாய், பொழுது ஒரு அங்கே வளர்ந்தவுமாய்.
அந்த குழந்தையை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து அவ குலத்தொழிலுக்கு ஏற்றவாறு சங்கீதம் போன்ற அருங்கலைகளை எல்லாம் படித்தாள்.
ஆமாம்மா, அழகாக வளர்த்து பரதநாட்டியம், கரகாட்டம், உயிக்கால் குதிரை, இப்படி இல்லையா?
இதெல்லாம் ஆடல, அவ ஆடுனது பரதக்கலை.
அப்படியா?
ஆமா ஆமா, குலத்தொழிலுக்கு ஏற்றவாறு படித்தாள்.
சரி, பலே.
பதினாறு வயது பருவக்குட்டியாகவே திகழப்படுகிறாள்.
அதான்
அழகு அழகு அழகு, அப்படி ஒரு அழகு.
கொள்ளே அழகு, கொள்ளே அழகு.
தெய்வரம்பை வெண்ணார் திருவழகெல்லாம் திரட்டி கைவருந்த வேதன் இவளை கற்பித்து விட்டானோ, உலகத்தில் உள்ள மொத்த அழகையெல்லாம் ஒன்றாக திரட்டி
திரட்டி அடாடாடா கொஞ்சம் கொஞ்சமா வலிச்சு எடுத்து அப்படி வலிக்காது.
யாருக்கு அங்க மாதவி பெண்ணால் ஒருத்திக்கே பிரம்மன் வைத்து விட்டானோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அழகு அழகு அப்படி இருக்கிறாள்.
ம், அடாடாடா. ஆமா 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 ஆமா
நாட்டிய கலைகள் அனைத்தும் படித்து முடித்தாள்.
ஆமா, அழகாக ரொம்ப ஊர்வசி மாதிரி இருக்கா.
சித்ராவதி பார்த்தாள்.
சரி,
அந்த நாட்டு மன்னனிடத்தில் சென்று, மகாராஜா மகாராஜா மகாராஜா, என் மகள் மாதவி நாட்டிய கலைகள் அனைத்தும் படித்து முடித்து விட்டாள்.
என்னம்மா பெண்ணே?
ஆகவே அரங்கேற்றம் பண்ண வேண்டும்.
உன்னுடைய மகளுடைய பரதநாட்டியத்தை அரங்கேற்ற வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா அண்ணா, என்ன
சித்ராவதி, கலங்காதே. உன்னுடைய மகள் பரதநாட்டியத்தை அரங்கேற்றுவதற்கு இப்பொழுது உத்தரவு செய்கிறேன்.
யாருங்க ஏற்பாடு செய்யுங்கள்.
அரசே, இதோ.
பாகை அரசர்கள் போட்டுவிட்டு சென்ற பால்வன் குடையின் காம்பு அதை பக்குவப்படுத்தி இழுத்து அதில் பொண்ணு மணியும் பதித்து காவேரி தண்ணீரால் அதை கழுவி நீராட்டி மாமன்னர் போற்றிட மாலைகள் அணிந்து பட்டத்து யானையை கொடுத்து.
மாமன்னர் கொஞ்சிட மாலைகள் அணிந்து பட்டத்து யானைக்கு கொடுத்து, மாமன்னர் கொஞ்சிட மாலைகள் அணிந்து பட்டத்து யானைக்கு கொடுத்து.
மாதவிக்கு அந்த காலத்திலே இளங்கோவடிகள் இந்த அரங்கேற்றத்தை பற்றி ஒரு இலக்கணமே வகுத்து வைத்திருக்கிறார்.
என்ன சரி பற்றி எப்படி?
போரிலே எதிரி மன்னர்கள் தோற்றுவிட்டு சென்ற வெண்கொற்ற குடையினுடைய காம்பை எடுத்து
சரி, அதிலே தங்க தகவல்களை பொதிந்து
அதிலே நவமணியை பதித்து வைப்பார்களாம்.
பலே தலைக்கோல் என்று பெயர்.
அதற்கு என்ன பெயர் தெரியுமா? தலைக்கோல் என்று பெயர்.
ஆமா,
அந்த தலைக்கோலை மாதவியுடைய ஆசான் கையிலே கொடுத்து மாதவியுடைய ஆசானை யானையின் மேல் அமர வைத்து மன்னரும் ஐம்பரும் குழுவோடு மந்திரிமார்களும் ராஜ வீதிகளெல்லாம் நடந்து அரங்கேற்ற மண்டபத்திற்கு வந்தார்கள்.
சரி, அமர வைத்து மந்திரியும் சரி தெரு தெருவாக அலைஞ்சு சபா ஏ அப்பா,
அடே அப்பா, கூட்டம்னா கூட்டம், கொள்ள கூட்டம் இல்ல.
அடாடாடா எப்படி இருக்கு பாத்தியா?
இது கொள்ள கூட்டம் இல்ல, மனதை கொள்ளையடிக்கிற கூட்டம்.
ஆமா,
நீ வாரு கொள்ள கூட்டம்னா வேற மாதிரி எண்ணிடக்கூடாது.
இல்லம்மா இல்லம்மா,
இது கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டம்.
அருமையான கூட்டம்.
ஆமா, அந்த கூட்டத்திலே மாதவி ஆடுகிறாள், ஆட போறா.
என்ன எப்படி எப்படி ஆடுகிறா?
எப்படி ஆட போறா? மக்கள் பேசுறாங்க, அடே அப்பா எப்பா, நம்ம சித்ராவதி மகா இருக்காளே மாதவி, ஆட்டம் அப்படி ஆட போறாளப்பா.
ஏ அப்பா, என்னக்கா? ஏக்கா, நான் அந்த காலத்துல அவங்க அம்மா ஆடுன ஆட்டத்தை பார்த்தேன்.
என்ன நீ பொம்பளைய ரசிக்கிறவன் சும்மா விட,
அவங்க அம்மா ஆடுன ஆட்டத்துல எங்க ஊர்ல நிறைய பேருக்கு
மகன் ஆட போறான்னு ஆட்டால பேசிக்கிட்டு இருக்க.
என் வயசுக்கு நான் அவ்வளவுதானே பேச முடியும்.
சரி விடு. சொல்லிக் கொண்டிருக்கும் போது எப்படி ஆடுகிறாள் தெரியுமா?
எப்படி என்ன யாரு
இன்னும் இன்னொரு விஷயம், முதலாவது வரிசையிலே மாதவிக்கு சொல்லிக் கொடுத்த ஆசான உட்கார வச்சாங்க.
முன்னால இருக்காரு?
அந்த காலத்துல வாத்தியாருக்கு அம்பூட்டு மரியாதை கொடுத்துருக்காங்க ஐயா.
முதல் மரியாதை
யாராவது நான் சொல்லி நினைச்சு சொல்றது கேட்டுக்கோங்க.
ஆசான நினைக்கிறோம்ல,
சொல்லி கொடுத்த வாத்தியாரை மதிக்கலைன்னா வாழ்க்கையில கற்ற கல்வி நம்ம காலத்துக்கு உதவாது.
கண்டிப்பா.
இதுதான் உண்மை. இதுக்கு நல்லா இருந்தா கை தட்டுங்க, நீங்களா தட்டி இருக்கணும்.
சொல்லி வாங்குறோம். ஏன்னா நம்ம பிச்சை எடுக்கிற நம்ம பழக்கம் தானே.
இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
சொல்லிக் கொடுத்த ஆசானுக்கு முதல் வரிசை, இரண்டாவது வரிசையிலே அரச குடும்பத்தினர்கள், மூன்றாவது வரிசையிலே மந்திரி பிரதானிகள், நான்காவது வரிசையிலே பிரபுக்கள், அப்படி கோடீஸ்வரர்கள்.
சரி, வரிசை. ஆமா, சரி, ஆமா, பலே,
கோவலன் வந்து ஒரு கலா ரசிகன், அப்படி விசேஷ அழைப்பாளராக கலந்து கொண்டார்.
ஆமா, முதல்வராக கலந்து கொண்டிருக்கின்றார்.
எப்படி ஆடுகிறார் தெரியுமா?
எப்படி ஆடுகிறார்?
காலினிலே சிலம்பு கொஞ்ச கைவளையம் குலுங்க நடந்து வரார்.
அருகிலே சிலம்பு கொஞ்சே மாதவியால் அங்கே ஆடுகிறார்.
மன்னனுக்கும் சபையோருக்கும் மாதவியாள் என்று வணக்கம் செய்தார்.
இருக்கும் மாதவியால் அங்கே வணக்கம் செய்தார்.
சொல்லி வைத்த ஆசானுக்கு, சொல்லி வைத்த ஆசானுக்கு கோதையவள் முதல் வணக்கம் செய்தார்.
சொல்லி வைத்தேன் ஆசானே.
பம்பரமாய் சுழன்று ஆடுகிறாள்.
சபாஷ்.
கைவழி நயனம் செல்ல பம்பரமாய் ஆடுகிறாள்.
கண்மணி மனமும் செல்ல பலே.
ஆடிக்கொண்டிருக்கும் போது மக்கள் பேசுறாங்க, நம்ம சித்ரா மக எப்படி ஆடுறா, எப்படி ஆடுறா,
எப்படி அம்மா, நானே எப்ப தர விலகும் விலகும்ல பார்த்தேன்.
எப்படி ஆடுறா பாடுறா. மக்கள் பேசுவதை மன்னன் காதிலே கேட்கிறார்.
சபாஷ்.
இவளுக்கு என்ன பட்டம் கொடுக்கலாம்?
என்ன கொடுக்கலாம்?
அதனால ஒண்ணு சொல்றேன், மக்கள் கேட்டுக்கோங்க. இந்த மேடைக்கு சாதாரண ஆள் வர முடியாது.
முடியாது.
இந்த மேடையிலே முதல்ல ஆடிஷன் ஒண்ணு வச்சு எங்களை திருநெல்வேலி மாவட்டத்துல அதுல செலக்ட் பண்ணி, தஞ்சாவூர்ல ஒரு நிகழ்ச்சி வச்சு அதுல எங்களை செலக்ட் பண்ணி மூன்றாவதாக இந்த மேடை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. சென்னை சங்கமத்துக்கு வந்திருக்கு.
இதே மாதிரி மாதவியை நாட்டு மக்கள் என்ன ரசிக்கிறார்கள், இவளுக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்?
அடே அப்பா. சபாஷ்.
நம்ம தமிழக முதல்வர் தீர விசாரிச்சு நம்ம மேடையில உட்கார வச்சிருக்காருல்ல, இது மாதிரி மாதவிக்கு நேரடியாக மன்னன் பார்த்து பட்டம் கொடுக்கிறார்.
ஆமா. அங்கே சபாஷ்.
எப்படி கொடுத்தாரு தெரியுமா?
எப்படி எப்படி
அந்த கலையினோட திறமை கண்டி
திறமை கண்டு
அந்த காவலனும் போற்றுகின்றார்.
கலையினுடைய திறமை கண்டு
திறமை கண்டி
காவலனும் போற்றுகிறார்
ஆடுகின்ற ஆட்டம் அதை அனைவருமே போற்றுகின்றார். தலை போல் அறிவை என்று சொல்லி
என்று சொல்லி
தனித்த புகழ் பட்டம் தந்தார்
தலை கொலடிமை என்று சொல்லி
என்று சொல்லி
பட்டம் தானும் கொடுத்தார்.
மாதவிக்கு என்ன பட்டம் கொடுத்தார்?
தலைக்கொலடிமை என்று ஒரு வட்டத்தை கொடுத்தார்.
தலைக்கோல் அறிவை.
ஆமா
அது மட்டுமா, மரகத மாலையை போட்டார் கழுத்துல கொண்டு வந்து.
ஆமா.
அது மட்டுமா கொடுத்தாங்க?
என்ன கொடுத்தாங்க?
ஆயிரத்தெட்டு பொன் பண முடிப்பு, ஆயிரத்தெட்டு படி பண முடிப்பு, ஆயிரத்தெட்டு களஞ்சி பொண்ணு அப்படி பரிசா கொடுத்தாரு.
அலஞ்சி. ஆமா. போய். ஆமாம்மா.
அதை வாங்கினாள் மாதவி. ஆட்டம் முடிந்தது, எங்களுடைய வில்லிசையும் இதோடு முடிந்தது என்று கூறி இந்த அளவிலே எமது நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன்.
முடிந்தது முடிந்தது.
எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழக முதல்வர்
விளாத்திகுளம் முத்துலட்சுமியினுடைய சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கங்கள் தற்காலிகமாக விடைபெறுகிறோம்.
பிரியா விடைபெறுகின்றோம். வாழிய பல்லாண்டு காலம், வாழிய பல்லாண்டு காலம், வளம் கொழிக்கும் செந்தமிழ்நாடு,
வாலிய வாலி வாலிய வாலி வாலிய வாலி
வளம் கொழிக்கும் செந்தமிழ்நாடு,
வாலிய வாலி.
மழையும் பெய்து மாநிலம் தழைத்து மங்களத்தோடு வாழிய வாழி.
மழையும் பெய்து மாநிலம் தழைத்து மங்களத்தோடு வாழிய வாலி.
கதை கேட்ட எல்லோரும் கன்னி தமிழ் போல் வாழிய வாழி.
கதை கேட்டோர் எல்லோருமே கன்னி தமிழ் ஒரு வாழிய வாழி.
வாழிய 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 வாழியவே, வாழிய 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 வாழியவே. ஆ ஆ ஆ.
நன்றிம்மா.